Chinna Gounder படத்தோடைய கம்போசிங்ல இளையராஜா டென்ஷன் ஆகி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல ஒரு டியூன் போடுறாரு. அந்த டியூன் இப்போ நம்ம தமிழ்நாடு முழுக்க கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
கொலுசுதான் மௌனமாகுமா?
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
மனசுதான் பேசுமா?
Chinna Gounder படத்தோடைய song composing R V Udayakumar அவர்கள் கம்போசிங்க்கு லேட்டாக போகிறாரு. அதுக்குள்ளே அவர் வந்து அந்த டியூனை அனுப்பி லிரிக்ஸ் வாங்கி பாட்டை வந்து கம்போஸ் பண்ணுறப்ப கரெக்டாக அந்த டைமில் உள்ள வந்து rv udayakumar எனக்கு இந்த பாட்டு வேணாம் அப்படின்றாரு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
டென்ஷன் ஆகி வெளியே போங்க அப்படின்னு சொல்லி இளையராஜா சொல்லிடுறாரு.
ஐயோ, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து இளையராஜா உள்ளே கூப்பிட்டு என்ன வேணும் என்ன இல்லை அப்படின்னு உடனே rv udayakumar சொல்கிறாங்க, இது வந்து மணிரத்னம் படத்தில் நீங்கள் போடுற மாதிரி இருக்குது, எனக்கு அந்த மாதிரிலாம் வேணாம்,
முடியல முடியல.
இதெல்லாம் எவனாவது இத்து போன பையன்கிட்ட போய் சொல்லு.
எனக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக பாசிமணி ஊசிமணி அந்த மாதிரி ஏதாவது பாட்டு வேணும் அப்படின்னு உடனே உடனே அவர் அப்போ டியூன் பாடுறாரு. தன்ன
muthumani malai
அப்படியே வந்து அவர் பாட பாட பாட
பொன்ன தொட்டு தொட்டு தாலாட்ட
within five to ten minutes அந்த பாட்டு வந்து கம்போசிங் அடுத்து போகுது.
வெக்கத்துல சேல
கிளாமரப்பில் சேம் அப்பீல்.
கொஞ்சம் விட்டு விட்டு போராட
இது வெறுமன பாடல் மட்டுமே இல்லை, பல பேருடைய உணர்வு. இளையராஜா இசைக்குள்ள நீங்க அப்படியே மூழ்கி உள்ள இருப்பீங்க.
உள்ளத்துல நீதானே.
பாடல் முழுவதும் மணியோசை கேட்டுக்கிட்டே இருக்கும். அது வந்து இளையராஜா சாருடைய ஒரு டச்சுன்னு சொல்லலாம்.
அத்தி மரப்பூவும் அச்சப்படுமா?
டெத் பெட்டில் இருக்கம்மா, இரிட்டேட் பண்ணாத.
அக்கத்தோணையாரு நீதானே.
நெத்தி சுட்டி ஆடும் உந்தன் தலையில் பொட்டு வச்சதாரு நான் தானே அப்படின்னு சொல்லி rv udayakumar எழுதின இந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நெத்தி சுட்டியாடும் உச்சந்தலையில் பொட்டு வச்சதாரு நான் தானே.
எஸ்பிபி சார் மற்றும் சுஷிலா அம்மாவுடைய குரல் இந்த பாட்டுக்கு கன கச்சிதம்.
தாழம் பூவில வீசும் காத்துல
ஏன்னா இந்த பாட்டுக்கு என்ன தேவையோ அவ்வளோ அழகாக வந்து கொடுத்துருப்பாங்க.
ஆசை பேச்சில் பாதி மூச்சில்
நான் எப்போ பஸ்ஸில் ஏறினாலும் இந்த பாட்டை வந்து எப்படியாவது கேட்டுருவேன்.
லேசாதேகம் சூடேற.
அதுதான் இப்ப ஃபேஷன்.
உங்களுக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்குமா? பிடிச்சிருந்ததுன்னா இந்த பாட்டுக்குள்ளே இருக்கிற உங்கள் நினைவுகளை கமெண்ட்ல சொல்லுங்கள்.
muthumani malai
தொடர்ல வேலை வெட்டியே போயிட்டான் அப்படின்னு சொல்லிடுறா.
என்ன தொட்டு தொட்டு தாலாட்ட.